ஹலோங்க, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டேரெக்டாக டாபிக் போகலாம். இது வந்து ஆக்சுவலாக சில பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி ஆஸ்திரேலியா வர ப்ராசஸில் இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து மந்த்லி ரெண்ட் வந்து வீடெல்லாம் எப்படி இருக்கும், வீடு எப்படி இருக்கும், எவ்வளோ பே பண்ணணும்னு அதெல்லாம் பற்றி கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் பேசுறதுக்கு பதிலாக ஒரு வீடே வந்து ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் ஒரு ஃப்ரெண்டு இருந்தார், அவரை கேட்டு கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கிட்டு நம்ம வீடு வந்து இப்போ டெனன்ட் நெக்ஸ்ட் வீக் வராங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் டைம் இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ளே பேசிட்டு இந்த வீடு எப்படி இருக்கும், இந்த ப்ரைஸ் எவ்வளோ, ஜென்ரலாக எப்படி இருக்கும்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். பேசாமல் உங்கள் சபர்ப் வந்து ஃபுல்லாக காமிச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க ஜாயின் பண்ணுங்கள் என்னோட. இங்கே பாருங்கள், இந்த சபர்ப் வந்து பேர் வந்து பேக்கனம், சவுத் ஈஸ்ட் மெல்பர்னில் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல residential area, automatic double garage. So அப்படியே நம்ம வீடு என்ட்ரன்ஸ்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பவர் சப்ளைலாம் இருக்குங்க. இது வந்து த்ரீ பெட் ஒன் பாத்து, பெரிய பிளாக் ஆஃப் லேண்ட் பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சபர்ப் பேர் வந்து பேக்கனம், சவுத் ஈஸ்ட் ஆஃப் மெல்பர்னில் இருக்குது. மெல்பர்ன்லேருந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ட்ரெயின்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் டேரக்ட் ட்ரெயின் இருக்குது ஃப்ளிண்டர் ஸ்ட்ரீட்டுக்கு, அது மெல்பர்னுக்கு ப்ராப்ளம் இல்லை. One of the fast growing சபர்ப்னு சொல்லலாம் மெல்பர்னில். நம்ம ப்ரைஸை பற்றிலாம் உள்ளே போய் பேசலாம். இது நான் டேரெக்டாக உள்ளே என்ட்ரன்ஸ் இருக்குது, உள்ளே போயிட்டு இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி three bed one bath, five thirty square metre. So பெரிய ஹவுஸ், பெரிய வீடு தான் ஆக்சுவலாக. இது கார்டன் ஸ்பேஸ்லாம் அப்படியே உள்ளே போகிறேன் பாருங்கள். இது அப்படியே ஒரு போன உடனே லிவிங் ரூம், இங்கே டிவிலாம் இருக்குது, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறவங்க. கிச்சன் பாருங்கள், எவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். கிச்சன் பியூட்டிஃபுல்லாக இருக்குது கிச்சனு. இது வந்து டைனிங் ஏரியா மாதிரி. இது டைனிங் ஏரியா, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. இங்கே பின்னாடி பேட்டியோ பாருங்கள், வெளில போய் பார்க்கலாம். அழகாக எவ்வளோ டிசைன் பண்ணியிருக்காங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். இங்கே பாருங்கள், இந்த வழியாக கூட கார்டன் பார்த்துக்கலாம். இது மாஸ்டர் பெட்ரூம் கிடையாது, ஸோ அதனால் ஒன்றும் அவ்வளோ பெருசாக இருக்காது. இது செகண்ட் பெட்ரூம் போல அவங்க. இது செகண்ட் பெட்ரூம் பாருங்கள். இது நல்ல வியூ ஆக்சுவலாக.
செகண்ட் பெட்ரூம் இது. தேர்ட் பெட்ரூம் போகலாம் வாங்க. அப்பா செம வியூங்க இது. இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். ஷெல்ஃப்லாம் இருக்குது. செம வியூ பார்த்தீங்களா? இங்கேருந்து நல்லா கார்டன் வியூ பார்க்கலாம். ஆக்சுவலாக தேர்ட் பெட்ரூம்லேருந்து வெளில வந்தீங்கன்னா பாத்ரூம், டாய்லெட்லாம் இருக்குது. எனக்கு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு லைட் போட்டுக்கலாம் பாருங்கள். இது வந்து டாய்லெட். இது வந்து லாண்ட்ரி ரூம் மாதிரி திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். ஸ்டோர் வச்சுக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து இந்த வழியாக வந்து நீங்கள் பேட்டியோ போகலாம். பட் இது வந்து இது அன்ஃபார்ச்சுனேட்லி இதோட ரூம் கீ இந்த வெளில போக கீ இல்லை. ஸோ ஆனால் நம்ம வெளில வழியாக தான் போய் அந்த பேட்டியோ டெக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க அப்படியே போய் சுற்றி போகலாம். வாங்க அப்படியே பேட்டியோ பின்னாடி சைட் போய் பார்க்கலாம். பாரு, குழந்தைங்களா இருந்தால் பயங்கரமாக விளையாடலாம். ஃபுல்லாக எண்டு வரைக்கும் இருக்கும் பாருங்க, அது வரைக்கும். இது ஆக்சுவலாக கிரிக்கெட்டே விளையாடலாம். சரிங்களா? ஜஸ்ட்டு கராஜ் மாதிரி செமையாக இருக்கு பாருங்க. பியூட்டிஃபுல்லாக இல்லை? நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல பியூட்டிஃபுல்லாக. ஸோ அப்படியே டேரெக்டாக போகணுன்னு வைங்க கராஜ் பாருங்க. ஆட்டோ கராஜ் இது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? என்னங்க இந்த ஹவுஸ் டூர் என்ஜாய் பண்ணிங்களா? ஸோ ஜென்ரலாக வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சை பற்றி நான் பேசலை, இப்போ தான் பேசலாம்னு இருக்கேன். ப்ரைஸ் யூஸ்வலாக வந்து உங்களுக்கு சம்வே பிட்வீன் ஒரு two thousand two thousand ப்ளஸ்ஸாக மைனஸ் ஒரு hundred or two hundred dollars suburb ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும், டிஃபர் இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் தூரம் இருக்கு இல்லையா சிட்டிலேருந்து almost fifty kilometres, but fast one of the fast growing suburb. இதில் வந்து ரெண்டாயிரம்லேருந்து ரெண்டு two thousand to two thousand two hundred dollars per month வரும். ஸோ உங்களுக்கு ஒரு five hundred five fifty per week வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இது மாதிரி கிடைக்கும். இது வந்து ஒன் பாத் தான். டூ பாத்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், பெரிய சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்காது. மந்த்லி ஒரு two hundred three hundred dollars கொஞ்சம் மேலே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு டூ தௌசண்ட் டாலர்ஸில் ஆவரேஜாக ஆஸ்திரேலியாவில் வந்து இது வந்து என்ன தான் வந்து ரொம்ப சிட்டி விட்டு ரொம்ப தள்ளி இருந்தாலும் ரொம்ப பாப்புலர் சபப் தான். ஸோ அதனால் வந்து அதனால தான் கொஞ்சம் காஸ்ட்லி. பட் இன்னும் நீங்கள் அவுட்டர் போனீங்கன்னா செவன்டீன் ஹண்ட்ரட் எயிட்டீன் ஹண்ட்ரட்ல கிடைக்கலாம். பட் ஆவரேஜாக உங்களுக்கு ஒரு two thousand dollars per month வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து இது மாதிரி வீடு தான் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் வீடியோ. பிடிச்சிருந்தா இது மாதிரி வீடியோ டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணுன்னா subscribe பண்ணுங்கள். கீழே கமெண்ட்ஸும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கமெண்ட்டும் லீவ் பண்ணுங்கள். அடுத்த வாரம் இதே மாதிரி இன்னொரு எக்ஸைட்டிங் வீடியோ போடுறேன். You all take care. Bye.